இனிமே இனிமே நான் வந்து லேட் வர மாட்டேன் நான் அடுத்து திரும்ப வரப்ப நான் மட்டும் இல்ல என்னோட என்னோட புருஷ குழந்தை எங்க அம்மா எல்லாருக்கூடயும் எப்போ வருவேன் வெற்றி விழா கொண்டாடுறது நீங்க வருவேன் எங்க அம்மா நீங்க ஜெயிக்க வச்சிருக்கீங்கல்ல உங்களை நம்பிதான் விட்டு போறாங்க நீங்க தான் பாத்துக்கணும் நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும் நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன் இல்லம்மா கரெக்டா தானே சொல்றேன் அவங்க இந்த பொங்கல் சாங்கியன்பு வழி நிக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க நிறைய இந்த கிராமத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதிகமா அதாவது அன்புமணி அவர்களும் அவர்களும் சரி ரெண்டு பேர் அவங்க ஜெயிச்சாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எம்பி இருப்பாங்க அப்ப இந்த மாவட்டத்துக்கு இந்த இந்த மாவட்டம் தான் தருமபுரி மாவட்டம் மாதிரி ஒரு மாவட்டமே இல்ல இப்பின்கங்க மாவட்டம் சொல்றேன்னா பாருங்க அந்த அளவுக்கு நம்ம இந்த மாவட்டத்தை மாத்துவாங்க கண்டிப்பா வந்து வாக்கு வரல நீங்க நடிச்சிட மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடு உங்ககிட்ட நான் கேட்டேன் நான் அதை கேட்க போடுதுல எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் வந்து உங்க ஊரு இது என்ன நம்மளுக்கு தெரியாத உங்களை பத்தி

இங்க ராஜா ராஜாபேட்டையில தான் இருக்காங்க நீங்க நினைச்சா உங்களை போய் பார்க்கலாம் இங்கே தான் இருப்பாங்க எப்போயுமே உங்க பக்கத்துல தான் இருக்காங்க நம்ம ஊடு இது அதனால் நீங்க நீ எதிர்பார்க்க விட அதிகமாக உங்களுக்கு செய்வாங்க நீங்கள் வேணும்னா அவங்கள போய் பார்க்கலாம் அன்பு நூற்றே ஆம்புலன்ஸ் சார் கொண்டு வந்தா அது எல்லாருக்கும் தெரியும்ல தர்மபுரியில மருத்துவர் கல்லூரிக்கு கொண்டு வாங்கறேன் தெரியும் அவங்க எல்லாருக்கும் ஆனா இன்றைக்கி நாங்கள் உடம்பு சரியில்லை ஆபரேஷன் போனோம்னா நம்ம முன்னாடிலாம் சென்னைக்கு போனோம் சேலத்துக்கு போனோம் அதெல்லாம் இன்னைக்கு தேவையில்லை

மது ஒழைக்கணும் போதை பொருள் சொல்ற ஒரே ஏக்கம் கட்சி பாவா ஒரு செய்தி மாட்டாங்க என்ன பண்றது ஆனாலும் அவர் அதுக்காக மாத்திக்க மாட்டாரு போராடிட்டே இருப்பாரு கடைசி வரைக்கும் போராடுவாரு ஐயாவா இருக்கட்டும் சௌமி அன்பு சரி இந்த முறை வந்து நம்ம எதாவது பண்ணி இந்த மாவட்டத்துக்கு தண்ணி கொண்டு இந்த விவசாய கஷ்டம் அதுக்கப்புறம் வேலையில நம்ம நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வேற வேற மாவட்டத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல இனிமே அதெல்லாம் கிடையாது தருமபுரியில வெளில இருந்து அவன் தருமபுரிக்கு வந்து வேலை பார்க்கணும் அந்த அளவுக்கு நம்ம வளர்ப்போம் தருமபுரி என்ற மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அதெல்லாம் நான் சொல்ல தெரியல உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த முறை நீங்க வந்து எல்லாருக்குமே நீங்க சொல்லுங்க அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு நம்ம இது இன்னொரு முக்கியமான விஷயம் இது வந்து என்ன எலெக்ஷன் தெரியுது வந்து முதல்வர் எலெக்ஷன் கிடையாது சிஎம் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் முதல்வர் தேர்ந்தெடுக்க சட்டமன்ற தேர்தல் இல்லை இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் இந்தியாவோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்ப பிரதமர் வேட்பாளர் இருக்க ஒரே ஒரு கட்சி என்ன கட்சி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தான் வேற எந்த கட்சிக்கும் இன்னும் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் கூட அவங்களுக்கு வாய் தரணும் சொல்ல தெரியாது எதுக்கு வந்து அவங்க கிட்ட ஓட்டு கேக்குறாங்கன்னு தெரியல அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம நாடாளுமன்றம் அனுப்பணும் வச்சுக்கோங்க அங்க போய் சும்மா உட்கார்ந்துட்டு சும்மா வருவாங்க வேற ஒண்ணும் பண்ண மாட்டாங்க நம்ம இனிமே இந்த மாவட்டத்துல நம்ம வந்து நம்ம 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 இங்க இருந்து ஒருத்தரை நம்ம அனுப்புறோம் எங்க தலைமையே நாடாளுமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க உரிமையா கேட்கலாம் நீங்க எனக்கு ஆ குடுங்க தண்ணி தாங்க எங்களுக்கு தண்ணி வேணும் எங்களுக்கு வாய்ப்பு வேணும்னு உரிமையா கேட்கலாம் யார் காலயும் புடிச்சு கேக்க தேவையில்ல இட ஒதுக்கீடு குடுங்கன்னு எல்லாமே நம்ம உரிமையா கேட்டு வாங்கிக்கலாம் எவன் கை கால நம்ம பிடிக்க தேவையில்ல நம்மளுக்கு இவ்ளோ வருஷம் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பக்கத்துல பெரிய பெரிய ஆறு ஓடுது காவேரி ஆறு ஓடுது எல்லா ஆறும் ஓடுது காவேரி ஆறு ஓடுது தென்பெண்ணை ஆறு ஓடுது ஆனா நம்மளோட சாப வந்து அந்த ரெண்டு ஆற நம்மளால எடுக்க முடியாது பாக்க மட்டும் தான் முடியும் பெரிய துரோகம் இதெல்லாம் ஆ கூட்டு குடிநீர் தண்ணி தண்ணி குடிக்கிற தண்ணி அவன் அவன் காவேரி தண்ணி வந்து இந்த ஸ்கீம் வந்து சென்னைக்கு போகுது மதுரைக்கெலாம் போகுது ஆனா முதல் காவிரி முதல்ல தொடுற தமிழ்நாட்டில் தொடர்ற முதல் மாவட்டம் எந்த மாவட்டம் நம்ம தர்மபுரி மாவட்டம் அந்த டண்ணில் நம்ம குடிக்கிறதுக்கு கூட நமக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க தண்ணி இது ஒரு நிலப்பரப்பின் பெயரல்ல காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு